அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. Nayanthara அவர்களுக்கு கிட்டத்தட்ட அவங்களுடைய பியாண்ட் the fairy Dale அப்படிங்கிற அவங்க டாக்யூ வந்து ரிலீஸ் ஆனதுக்கு பிறகுலேருந்து சரியானபடி டேர்ம்ஸ் இல்லை அப்படிங்கிறதே பார்க்க முடிகின்றது மக்களே. ஏனென்றால் அவங்க சொல்லக்கூடிய சில விஷயங்கள், பண்ணக்கூடிய சர்ச்சைகள், பேசக்கூடிய விஷயங்கள் சர்ச்சையாக மாறுகிறது. அதே மாதிரி இவங்களுடைய Marketஐ அழிப்பதற்காக ஒரு சில நபர்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதும், அந்த வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் யார் அப்படிங்கிறத பற்றியும், அவங்க ஏன் இந்த மாதிரி இறங்கியிருக்கிறாங்க கீழ்த்தரமாக அப்படிங்கிறத பற்றியும், அந்த கீழ்த்தரமாக அவங்க இறங்குறதுக்கு Nayanthara சொன்ன ஒரு சில விஷயங்கள் என்ன டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். பியாண்ட் அ ஃபேரி டேல் அப்படிங்கிற ஒரு டாக்குமெண்ட்ரி எனக்கு தெரிந்து இந்தியாவிலேயே, உலகத்திலேவா தெரியல மக்களே, இந்தியாவிலேயே ஒரு நடிகை அவங்க பண்ண வாழ்க்கை பயணம், அவங்க வாழ்க்கை பயணத்தை எப்படிலாம் ஸ்ட்ரகிள் பண்ணி மேலே வந்து இன்றைக்கி திருமணம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதை ஒரு டாக்குமெண்ட்ரியாக பண்ணி அதை வெளியிட்டிருக்கிறது அப்படிங்கிறது இதான் முதல் முறை மக்களே. இந்த ஒரு ஐடியாலஜியை கொண்டு வந்து இதை செஞ்சு வெளியிடுறதுக்கு அவங்களுக்கு கிட்டத்தட்ட 2 இயர்ஸ் மேலே ஆகிடுச்சு. ஏன்னால் அவங்க திருமணம் பண்ணி அவங்களுக்கு ஒரு ட்வின் குழந்தையே அவங்களுக்கு வந்து ஒரு சரகேசி மதர் மூலிமா பெற்று எடுத்து அந்த குழந்தையே வளர்ந்துச்சு. ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது நினைக்கிறேன். இந்த அளவுக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு டாக்குமெண்ட் ரிலீஸ் ஆகிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப லேட்டுன்னு சொல்லணும். பட் ரிலீஸ் ஆன டாக்குமெண்ட்ரியை ரீசெண்டாக வந்து ஹாலிவுட் ரிப்போர்ட்டர் அப்படிங்கிற ஒரு சேனலில் சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா 5 மில்லியன் வியூஸ்க்கு மேலே ஆஸ் ஆஃப் நோ டச் ஆகிருக்கு நெட்ஃப்ளிக்ஸில், which is a very huge. ஏன்னா ஒரு டாக்குமெண்ட்ரி ஜென்ரலாகவே வந்து 3 to 5 million கூட தான் போகும். பட் லைஃப் டைமாக இது இப்போயே ஒரு ரீச் ஆயிருக்குன்றது ஒரு மேசிவ் ஹிட்டுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த டாக்குமெண்ட்ரி வெளியாகிறதுலேருந்தோ வெளியாகிறதுக்கு முற்பட்டதுலேருந்தோ வெளியானதில் இருந்தோ பார்த்தீங்கன்னா Nayantharaவுக்கு பெயர் எந்த அளவுக்கு சமுதாயத்தில் கெடுப்பதற்கான வேலை நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதை பார்த்தாக வேண்டும். ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இந்த டாக்குமெண்ட் ரிலீஸ் ஆகிறதுக்கு நிறைய ப்ரொடியூசர்ஸ்ட்டு என்ஓசி கேட்டிருந்தாங்க. அதில் தனுஷ் என்ஓசி கொடுக்காம இருந்தார். அதுக்கான பல காரணங்கள் இருக்குன்னு நம்ம அதை பற்றி வீடியோ போட்டிருக்கோம் மக்களே. அந்த காரணங்களை தாண்டி அதில் Nayanthara வெளியிட்ட அந்த ஒரு ஸ்ட்ராங்கான அறிக்கை, ஒரு அப்போசிங்கான அறிக்கை அப்படிங்கிறது ஒரு அந்த அறிக்கை பேசும் பொருளாக மாறியது. அதற்கு பிறகு அதையும் மீறி அவங்க ரிலீஸ் பண்ணாங்க. இதற்கு பிறகு என்னுடைய பிடிஎஸ் பிஹைண்ட் the சீன்ஸில் வந்து வச்சிருந்த வீடியோஸ் நீங்கள் வெளியிட்டிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு சிவில் சூட் போட்டிருக்காரு. அந்த சிவில் சூட் எனக்கு தெரிந்து சட்ட ரீதியாக வின் பண்ணுவதற்கு, தனுஷ் வின் பண்ணுவதற்கு வாய்ப்பு கிடையாதுன்னு பார்க்குறோம். ஏனென்றால் பிடிஎஸ் அப்படிங்கிறதெல்லாம் ப்ரொடியூசருக்கு மட்டுமே சொந்தம் அப்படிங்கிற சட்டமெல்லாம் இப்போ கொண்டு வரப்பட்டது தான். ஏனால் நிறைய பைரசி வந்து எடுத்து விட்டுறானுங்க வெளியே, ஷூட்டிங் அப்போ எடுத்து வெளியே விட்டுறானுங்க அப்படிங்கிறதுனால அதற்கு ஏன் சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சுன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுற மக்களே.
நிறைய பேர் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து வீடியோ எடுத்து வெளியிட்டுறானுங்க. இந்த வெளியிட்டால் இது வந்து ஒரு கிரிமினல் வழக்காக பதிவு பண்ணப்பட்டு அதில் அவங்க மீது ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுனால தான் பிடிஎஸ் அப்படிங்கிறது ப்ரொடியூசர் சொந்தமான விஷயம்தான். நீங்கள் உங்களுடைய இன்ஸ்ட்ருமெண்ட்லேயே அதை கேப்சர் பண்ணாலுமே அது தப்பு தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதற்கு முன்பெல்லாம் பிடிஎஸ் அப்படிங்கிற நம்மளுடைய இன்ஸ்ட்ருமெண்ட்டை கேப்சர் பண்ணால் அது நமக்கு சொந்தமாகத்தான் இருக்குமே தவிர not for the producer அப்படிங்கிறதே பார்க்க முடிகின்றது. ஸோ இந்த கேஸில் தனுஷ் வின் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது டவுட்ஃபுல் தான் மக்களே. இது ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கு என்ன தகவல் கிடைக்கப்பெறுகின்றன பார்த்தீங்கன்னா, திடுதிப்புன்னு இந்த பியாண்ட் ஃபேர்டெயில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டாக்குமெண்ட்ரி ரிலீஸ்க்கு முன்னாடி Nayanthara வெளியிட்ட அந்த ஒரு அறிக்கைக்கு பின்னால் தமிழ் சினிமாவிற்கு இருக்கக்கூடிய பலதரப்பட்ட டிஜிட்டல் ஊடகவியலாளர்கள், முக்கியமாக சினிமா சம்மந்தமாக பேசக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா Nayanthara வை கடுமையாக சாடி, கடுமையாக சப்ரஸ் பண்ணி டீஃபேம் பண்ணி வெளியிட்டு இருந்தாங்க பல நியூஸை, பல விஷயங்கள், பல தகவல்களை. இது எப்படி இருந்துச்சுன்னா, தனுஷை வந்து பயங்கரமாக உயர்த்தி பேசி இவங்களை ரொம்ப சப்ரஸ் பண்ணி வெளியிட்டு இருக்கிற மாதிரியே கண்டினியூவாக இருந்துட்டு இருந்துச்சு நம்ம சொல்ல வேண்டும். இதற்கு ஒருவேளை தனுஷ் கூட அவங்களுக்கு இன்ஸ்டிகேட் பண்ணியிருக்கலாம், அதுக்கு ஃபன் பண்ணியிருக்கலாம், அதுக்கு ஏதாவது அவங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட் கொடுத்துருக்கலாம். ஏனால் இந்த பேசக்கூடிய Bismi யாக இருக்கட்டும், andhagan ஆக இருக்கட்டும், இவங்கெல்லாம் முக்கியமாக நான் கோட் பண்ணுற இந்த இடத்துல இவங்கெல்லாம் வந்து ஆகச்சிறந்த ஒரு க்ளீன் ஹேண்ட் பீப்புள் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. இவர்களை பொறுத்தளவுக்கு வாயால் சம்பாதிப்பவர்கள், அவ்வளோதான். ஸோ யார் என்ன சொல்கிறாங்களோ, யாருக்கு என்ன பெனிஃபிட்டாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சொல்லி சம்பாரிச்சிருக்காங்க இவங்க எல்லாருமே. நீங்கள் பார்த்தால் தெரியும், இவங்க யாருமே விஜயை வந்து எதுவும் பேசவே மாட்டாங்க. ஏன்னால் விஜய் ரெகுலராக இந்த மாதிரி நபர்களுக்கு, they so called work as a PRO also, இந்த மாதிரி நபர்களுக்கு வந்து தொடர்ந்து அவர் வந்து நல்ல ஒரு என்கரேஜிங்காக பண்ணிட்டே இருப்பார். தீபாவளி ஆச்சுன்னா ஸ்வீட் பாக்ஸ் போயிடும். ஸோ ஸ்வீட் பாக்ஸ் கலாச்சாரத்தை வந்து ரொம்ப கரெக்டாக கடைபிடிச்சிட்டு இருப்பார் விஜய் அவர்கள். ஏன்னா அவருக்கான தேவை அதில் இருக்குது. என்ன தேவை இருக்குன்னா, அவர் அரசியலுக்கு வர வேண்டும். இப்போ இவங்கெல்லாம் தப்பாக ஏதாவது பேசிட்டாங்கன்னா அரசியல் அவருக்கு அரசியல் லைஃப்பை பாதிக்குன்றதுனால ஸோ ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்துட்டே இருந்திருக்காரு இவங்க எல்லாருக்குமே. இந்த ஸ்வீட் பாக்ஸை எல்லா நடிகர்களும் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பது முட்டாள்தனமான விஷயம். ஏன்னா பல பேருக்கு இவங்களால் எந்த ஒரு தேவையுமே கிடையாது. இப்போ Nayanthara வை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா, என் படம் நான் ரிலீஸ் பண்ணுறேன், என் படத்தை ப்ரொமோஷன் நான் வரமாட்டேன், என் பட ப்ரொமோஷனுக்கே நான் வரமாட்டேன். என்ன அர்த்தம் அப்படின்னா, என் படம் நல்லா இருந்தால் மக்கள் பாருங்கள், நல்லா இல்லைன்னா நீங்கள் மக்கள் அதை நீங்கள் வந்து அகெயின்ஸ்டாக சொல்லுங்கள். அதை திருத்திக் கொள்வதற்கு தான் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் ஜஸ்ட்டு நடிகர்கள், அவ்வளோதான் அப்படிங்கிற அந்த ஒரு பேட்டர்னை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு Nayanthara ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு ரொம்ப வருஷம் ஆகிவிட்டது. ஸோ அதனால் இந்த மாதிரியான வாயை வாடகைக்கு விடுறவங்க யாருமே வந்து Nayanthara மாதிரியோ அஜித் மாதிரியோ ஆட்களுக்கு தேவைப்படலை, அவசியமும் இல்லை. ஏன்னா அவங்க அரசியல் வரப்போகிறதும் கிடையாது. அவங்க சினிமா வந்து ஓடணும், அப்போ தான் நான் ஹியூஜ் லாபம் சம்பாரித்து நான் பெரிய மார்க்கெட் ஷேரை கேப்சர் பண்ணி நான் இவ்வளோ பிஸ்னஸ் இருக்குன்றதை காட்டணும், அப்படி காட்டினா நம்பர் ஒன் ஆர்டிஸ்ட்டாக நம்பர் ஒன் ஸ்டாராக வரணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு எண்ணமும் இல்லாதவர்களாக பார்க்க முடிகின்ற இந்த விஷயத்தில். ஏனால் ஒரு விஜயை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ லான்ச்சையே திருவிழாவாக எப்போ கொண்டாடிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவருக்கு அதில் தேவை இருக்க கொண்டாடுறாங்க, செய்கிறாங்க, பண்ணுறாங்க. நான் தப்புன்னு சொல்ல முடியாது மக்கள் அந்த விஷயத்தை. பட் எந்த ப்ரொமோஷனுக்கும் நான் வரவும் மாட்டேன், நான் கலந்துக்கவும் மாட்டேன், நீங்கள் பண்ணிக்கோங்க வேணும்னா அப்படிங்கிற அளவுக்கு பார்க்கக்கூடிய Nayantharaவோ அஜித்தோ இதற்கு உடன்படுக்காததுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, they don't want any benefit out of these people. So அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது Bismiயோ அந்தனோ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து Nayantharaவையும் Vignesh Sivanஐயும் எந்த அளவுக்கு அவங்க கீழ்த்தனமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுலாம் வந்து ஒரு கொடுமையின் உச்சம் சொல்லலாம் மக்கள். இதெல்லாம் வந்து ரொம்ப கேவலமாக கீழ்த்தனமாக இருக்குன்னு சொல்லணும். இப்போ தனுஷ் மேட்டரை பேசிட்டோம், அடுத்து பார்த்துட்டோம். அடுத்தது இவங்க என்ன பேசுகிறாங்கன்றதை அடுத்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இவங்க சொல்கிற விஷயம் என்னென்னால், இது ஏன் பேசுறாங்கன்ற அடுத்து பார்த்துருவோம். இப்போது Bismiயோ அந்தனனோ இன்னைக்கு நேற்று பேசல அப்படிங்கிறாங்க Nayanthara அவர்கள். ஏன்னால் அவங்க வந்து ரீசெண்டாக கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் டு the Hollywood report கொடுத்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, there are 3 பந்தர்ஸ், ஒரு 3 மங்கீஸ் இருக்குது. அவங்க வந்து எப்போவுமே என்ன தப்பாகவே பேசிக்கிட்டு இருக்கோம். அதுங்க போடு ஒரு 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 50 வீடியோ போட்டிருக்குனால அதை வந்து மெஜாரிட்டி வீடியோஸ் அந்த தப்பாக பேசிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா விசாரித்து பார்க்குறேன், விசாரித்து பார்க்குறப்போ இல்லை அப்படி போட்டால் தான் எங்களுக்கு வியூஸ் கிடைக்குதுன்றாங்க. ஓகே ஃபைன், ஸோ மத்லப் இவங்களுக்கு இப்படி பண்ணால் தான் வியூஸ் கிடைக்குதுன்றதான் எங்களோட இன்டென்ஷனாக இருக்குது. ஸோ we said okay சலோ லீவ் it அப்படின்றாங்க. ஸோ விட்டுட்டு நாங்கள் பாட்டிய வேலையை பார்க்குறோம், அவங்க அப்படி போட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா என்னால் சில பேர் வாழ்கிறாங்கன்னு தெரியுது இல்லையா, ரைட்டு. இப்போ நீங்கள் 3 பந்தர்ஸ் பார்த்துருப்பீங்க, தீயவை பார்க்காதே, தீயவை கேட்காதே, தீயவை பேசாதேன்னு இருக்கும். இப்போ இவங்கெல்லாம் தீயவை பார், தீயவை கேள், தீயவை பேஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணமுடையவர்கள். That is their agenda அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது 3 பந்தர்ஸ் அப்படிங்கிறது இந்த Bismi, andhagan மற்றும் இன்னொரு நபர் 3 பேர் தான் சேர்ந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறது வெளியானுச்சு. அது வெளியானதுக்கப்புறம் இதை ஒரு கருத்தாக Nayanthara சொல்கிறாங்க அப்படின்னால், இந்த கருத்தை கருத்தியலாக மோத விருப்பப்படாமல் எப்படி ஒரு பர்சனல் அட்டாக்காக வந்து Bismi பேசிகிட்டு இருக்காருன்னா எந்த அளவுக்கு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அவர் இன்டர்வியூவில் வந்து டைட்டில் போட்டிருக்கான், உள்ளே வெளியே போட்டிருக்கான், Vignesh Sivan கிட்டத்தட்ட வந்து புஷ்பா புருஷன் மாதிரி தான் அப்படின்னு. இது எந்த அளவுக்கு ஒரு அருவருக்கத்தக்க ஒரு எக்ஸ்ட்ரீம் டிஃபேமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த படத்தில் புஷ்பா புருஷன் அப்படின்னு ஒரு கேரக்டர் வரும், சூரிய வருவாப்பில். அதில் புஷ்பா அப்படிங்கிற கேரக்டர் யாருன்னு நீங்கள் உத்து பார்த்தா தெரியும். She is been framed as sex worker. அப்போது என்ன சொல்ல வர்றார் Bismi அப்படின்னா, Nayantharaவையும் ஒரு செக்ஸ் ஒர்க்கர்னு சொல்லிட்டு அவங்க புருஷன் தான் இவர் அப்படின்னு சொல்ல வராரா Vignesh Sivan அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. எந்த அளவுக்கு அபத்தம், எந்த அளவுக்கு ஆபாசம், எந்த அளவுக்கு டிஃபேமிங் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க வேண்டும் மக்களே.
இப்போ நம்ம என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா மக்களே, இது first and foremost thing, Nayanthara அவர்கள் ஒரு சில விஷயத்தில், அதாவது நம்ம Nayantharaவை அவுட்லைண்டாக பார்க்குறத விட கொஞ்சம் இன்ஃபில்டாக பார்க்கலாமே. அவங்க வந்து ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே Vignesh Sivanஐ மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து எதுலையுமே கலந்துக்காமல், எதுலையுமே பட்டும் படாமல், என் வாழ்க்கை, என் பர்சனல் லைஃபு, என்னுடைய கணவர், என் குடும்பம் அப்படின்னு நான் தனியாக போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி பிம்பத்தை ஏற்படுத்த ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த ஒரு இன்டர்வியூவில் கொடுத்த இந்த ஒரே ஒரு சில பல விஷயங்களால் நான் அப்படி வெளியே ஒதுங்கி நிற்கிற மாதிரி காமிச்சிருக்கேன், ஆனால் என்னால் அப்படி ஒதுங்கி நிற்க முடியல, என்னை பற்றி யார் என்ன பேசினாலுமே என்னை அதை பாதிச்சு தான் இருக்குது, நான் தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கிறேன், அதை பார்த்து நான் ரியாக்ட் ஆகிறேன் அப்படிங்கிறதை இங்கே ரொம்ப ஓப்பனாக வெளிக்காட்டாங்க அப்படின்னு சொல்லணும் மக்கள். ஆக்சுவலாக இப்போது Nayanthara மாதிரியான ஒரு உச்சக்கட்ட ஸ்டார் பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் நடிகைகள்லாம் அவங்களுக்கு வந்து பலதரப்பட்ட முகங்கள் இருக்கின்றன. ஃபஸ்ட்டு வந்து மனைவின்ற முகம் இருக்குது, தன் தாயின்ற முகம் இருக்குது. ஏன்னா 2 குழந்தைக்கு அம்மா அவங்க. When come to professional திங்காக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆக்டர்ன்ற முகம் இருக்குது, ப்ரொடியூசர்ன்ற முகம் இருக்குது. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தாண்டி எதற்காக அவங்களுக்கு யூடியூப் சேனலில் உட்காந்துக்கிட்டு யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணி இந்த Bismi andhagan இந்த மாதிரி 3 பேர் பேசக்கூடிய வீடியோவை திறந்து பார்த்துட்டு இருக்கிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து டைம் இருக்குதா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்திச்சு இந்த விஷயம். இப்போது when you want to be in the top and you wanted to make the people to see the top அப்படின்னால் நீங்கள் உண்மையாலுமே டாப்பில் இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிடணும் இல்லையா? அப்துல் கலாம் சொல்லுவார் ஒரு விஷயம் சொல்லுவார், if you want to shine like a sun, first burn into it, burn inside யூன்பார். நீங்கள் வந்து சூரியன் மாதிரி வெளிச்சம் கொடுக்க நினைக்கிறீங்கனால் first you have to burn inside, நீங்கள் உள்ளே எரிஞ்சிக்கிட்டு இருக்கணும்னு சொல்வார். அப்போ நீங்கள் Nayanthara அவர்கள் உச்சத்தில் என்னை பார்க்கணும் மக்கள், ஏன்னா இது தப்பு இல்லை மக்கள். ஏன்னால் அவங்க ரொம்ப ஒரு மேல் டாமினேட்டிங் இண்டஸ்ட்ரியிலேருந்து சினிமாவிலேருந்து அவங்க மேலே வந்து இன்றைக்கி உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மக்களே, Nayanthara is the highest paid actor and Tamil சினிமாவில் ஸ்பெசிஃபிக்காக இவங்களுக்குன்னு கதைக்களங்களை உருவாக்கி கொண்டு போய் ஃபீமேல் சென்ட்ரிக் ஃபிலிம்ஸை பண்ணால் உங்களுக்கு ஒரு வேல்யூ, மார்க்கெட் வேல்யூ இருக்குது அப்படின்றத உருவாக்கியிருக்கிறாங்க Nayanthara. அதை வந்து மாற்று கருத்து கிடையாது. அஃப்கோர்ஸ் ஒரு கேள்வி கேட்குறாங்க அந்த ரிப்போர்ட்டர், லேடிஸ் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற வார்த்தை இருக்குன்னு. ஐயோ அது எனக்கு வேண்டாம்னு நினச்சிட்டு இருந்தேன், for the past 5 years I'm begging to the producers not to use those title அப்படிங்கிறாங்க. அது வந்து தேவையில்லாத விஷயமாக நாம் பார்க்கிறோம் மக்களை. ஏன்னால் எந்த ஒரு உழைப்பால் முன்னேறின, கஷ்டப்பட்டு முன்னேறின, உழுந்து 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 எந்திரிச்சு முன்னேறின எவனுக்குமே அவனுடைய வளர்ச்சியுடைய ஹைட்டில் இருக்கும் பொழுது அந்த ஒரு கர்வம் கண்டிப்பாக இருக்க வேண்டும், இருக்கும்.
அந்த கர்வத்தை நீங்கள் வெளிக்காட்டணும்னு அவசியம் கிடையாது. அந்த கர்வத்தை நீங்கள் ஃபீல் பண்ணுறது தப்பு கிடையாது. இப்போ ரஜினிகாந்துக்குன்னு ஒரு கர்வம் இருக்கும். அப்படி கர்வம் இருந்ததுனால தான் ஒரு கட்டத்துக்கு மேலே ஈகோ சாட்டிஸ்ஃபை ஆகும், ஈகோ வந்து இதை பூர்த்தி பண்ண முடியாமல் ஜெயலலிதா ரஜினிகாந்துக்கு பிரச்சனை வந்த சமயத்தில் ஜெயலலிதா அவர்களுடைய வீடை தாண்டி ரஜினிகாந்த் போக வேண்டிய அவசியம் இல்லை. போயஸ் கார்டனில் ஃபஸ்ட்டே இவர் வீடு வந்துடும், அப்புறம் தான் அவங்க வீடு வரும். ஸோ ஜெயலலிதா அவர்கள் நைட் ஷூட் முடிச்சு ரஜினிகாந்த் வரும்பொழுது ரஜினிகாந்தை ஸ்டாப் பண்ணுறாங்க போலீஸ். அப்போ ஜெயலலிதா சிஎம்மாக இருக்கிறாங்க. சார் நீங்கள் போகாதீங்க, அம்மா வெளியே போக போகிறாங்க. அப்போ போட்டுங்க, நான் இங்கே தான் என் வீடு, அதை தாண்டி தான் அவங்க வீடு இருக்குது, நான் இப்படி உள்ளே போயிடுறேன்றாரு. விடமாட்டேங்கிறாங்க போலீஸ். ஏன்னா ஜெயலலிதாவுடைய ஆர்டர். அவர் கார்லேயே வெயிட் பண்ணுறாரு. 10 நிமிஷம் ஆகுது, கால் மணி நேரம் ஆகுது, ஹாஃப் அன் ஹவர் ஆகுது. அவங்க வெளியே வந்த மாதிரியும் தெரில, இவர் உள்ளே விடுற மாதிரியும் தெரில. கடுப்பாக என்ன பண்ணுறாருன்னு இறங்கிட்டார் கார்லேருந்து. இறங்கி வெளியே வந்து வெளியே இருக்கக்கூடிய ஒரு பொட்டிக்கடையில் போய் வந்து தம் வாங்குறாரு. இப்போ தம்மு கொடுப்பான்ட்டு. அப்போது நைட்டில் வந்து ட்ராவல்ஸ் போயிட்டுருக்கக்கூடிய, நைட்டில் வந்து பயணப்பட்டிருக்கக்கூடிய அந்த மெட்ரோ பஸ்ஸஸ் இருக்கும். ஸோ அந்த பஸ்ஸஸ்லாம் டக்குன்னு நிப்பாட்டுறாங்க வண்டியை. ஏன்னா அது நைட் ஷிஃப்ட் போயிட்டுருக்கு, எல்லாருமே பேசஞ்சர் ஏறி போயிட்டுருக்கு, எல்லாம் நிப்பாட்டாங்க. ஐயோ ரஜினி ரஜினி நல்லா வந்து கூட்டம் கூடி கூட்டம் பெருசாக கூட ஆரம்பிச்சிச்சு. வித்தின் 5 மினிட்ஸ் ஆஃப் டைமில் அவர் சிம்பிளாக தம்மாங்க அடிச்சுட்டு இருந்தார். இதை பார்த்த உடனே போலீஸ் வந்து கெஞ்சுறாங்க, sir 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 please sir, நீங்கள் ஏந்து போங்க sir, please sir please sir please sir கெஞ்சி அவரை கெஞ்சி கூத்தாடி அமுச்சு வச்சாங்க வீட்டுக்கு. இந்த கர்வம் கண்டிப்பாக ஒரு வளர்ந்து மேலே நிற்கக்கூடிய நபர்களுக்கு இருக்கணும், இருக்க வேண்டும். இந்த கேள்விக்கு அவங்க சிம்பிளாக ஒரே வார்த்தை பதில் சொல்லி முடிச்சிருக்கலான்றது என்னுடைய ஆதங்கம் என்னென்னால், ஆமாங்க நான் வந்து ரொம்ப ஈஸியாக அந்த இடத்துக்கு நான் வரல, இடத்துக்கு நான் வரதுக்கு நான் ரொம்ப பாடுபட்டிருக்கேன், இந்த இடத்த எனக்கு மக்கள் கொடுத்துருக்குறாங்க, டைட்டில் எனக்கு மக்கள் கொடுத்துருக்குறாங்க, நான் அதை அனுபவிக்கிறேன், எனக்கு பிடிச்சிருக்கு, என்ஜாய் பண்ணுறேன், ஆனால் I love those title. நான் அதை நிராகரிக்கிறேன் அப்படின்னால் இப்போ மக்கள் நான் நிராகரிக்கிற மாதிரி அர்த்தமாயிடும். My fans are my base. So அவங்க கொடுத்த டைட்டில் ஆக்சுவலாக எனக்கு அதை மக்கள் கொண்டாடுறாங்க டைட்டில். ஸோ எனக்கும் அதை கொண்டாடுற போல் ஆசையாக இருக்குது, முடிச்சிடலாம் அந்த கதையை. அதை விட்டு நான் வந்து போடான்னு சொல்ல வந்தேன், நான் ரொம்ப கெஞ்சுறேன், போடான்னு சொல்கிறேன், ஏன் போடுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது, அந்த மாதிரிலாம் இவங்க வந்து மூடி மறைச்சி பேசி நாளைக்கு என்ன ஆகும்னா, இவங்க அடுத்தது பண்ணக்கூடிய திரைப்படங்களில் ப்ரொடியூசர்ஸ் டைட்டில் போடுறப்போ மக்கள் என்ன பேசுவாங்க, இது ஒரு பேசும் பொருளாக மாற்றிடுவானுங்க. ஏப்பா Nayanthara சொல்கிறாங்களாம்ப்பா, ப்ரொடியூசர் போகிறாராம்ப்பா, என்னப்பா இது? ப்ரொடியூசர்ஸ்க்கே அந்த எண்ணம் தோண ஆரம்பிச்சிடும். ஏன்னால் இப்போ போடலாமா வேண்டாமா? உள்ளே இருக்கிறவங்க சொல்லுவாங்க கண்டிப்பாக, இல்லை மேடம்க்கு போடுங்க, அது மேடம் பிடிக்கும்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதை வெளியே வந்து யாராவது சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, வெளியே வந்து then again Nayanthara வுடைய இமேஜ் இங்கே குறைய ஆரம்பிக்கும். ஸோ சில விஷயங்களை வந்து அவங்க ஹேண்டில் பண்ணுறதுக்கு இன்னும் தெரியாமல் திணறுகிறார்களா அப்படிங்கிறதே நாம் தெரியல மக்களே. ஏன்னா அப்படி தான் இந்த இன்டர்வியூ பார்த்தா தெரியுது. அண்ட் இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு கொஷின் கேட்கப்பட்டிருந்தாலும் உங்களை பற்றி நெகட்டிவான வருதே நியூஸ்லாம் வருதேன்றப்போ அவங்க சிம்பிளாக சொல்லியிருக்கலாம், எனக்கு தெரிலங்க, ஏன்னா எனக்கு வந்து இப்போது நான் விக்கியை மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் எனக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, அண்ட் குழந்தைலாம் வந்ததுக்கப்புறம் I have responsible, mother responsibility இருக்குது, ஒய்ஃப்ன்ற ஒரு பொறுப்பு இருக்குது, அண்ட் ப்ரொஃபஷனாக பார்த்தா ஆக்டர்ன்ற பொறுப்பு இருக்குது, ப்ரொடியூசர்ன்ற பொறுப்பு இருக்குது. இவ்வளோ பொறுப்பை நான் ஹேண்டில் பண்ணுறப்போ எனக்கு வந்து எடுத்து என்னை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற நியூஸ் எனக்கு பார்க்க டைம் இல்லாமல் இருக்கேன் நான். ஏன்னா பார்க்காம நான் சொல்ல முடியாது, பேச முடியாது, நான் பார்த்தவொன்னே அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சிம்பிளாக முடிச்சிருந்தாங்கனால் Bismi மாதிரி ஆட்கள்லாம் தன்னை ஒரு பெரிய கல்ட்டியாக நினைத்து கொள்ளாமல் இருந்திருக்க முடியும். இன்றைக்கி நீங்கள் பார்த்தா தெரியும் மக்களே, Nayanthara அந்த பந்தர் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி முடிக்கிறாங்க. நம்ம பேர்லாம் சொல்லலைன்னா கூட யார் சொல்கிறாங்கன்னு மீன் பண்ண முடியுது அவங்களால ஈஸியாக. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து டிஜிட்டல் மீடியா திறந்தாலே போதும், ஏதாவது ஒரு சேனல் போய் உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு Bismi. கண்டமேனிக்கு Nayanthara பற்றி பேசிகிட்டு இருக்காரு. ஏன்னா என்ன தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு அப்படின்னு பார்த்தால், Nayanthara நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது நம்ம இன்னும் வளர்றோம்னு தெரியுதா நினைக்கிறாரு Bismi. இந்த எண்ணத்தை Nayanthara கொடுத்தது அப்படிங்கிறதே இங்கே நம்ம தப்புன்னு பார்க்குறோம் மக்களே. இப்போது அவங்க சொல்கிறாங்க, மூச்சுக்கு முதல்ல சொல்கிறாங்க அஜித் ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறாங்க. அஜித் அவர்கள் நீங்கள் பார்த்தா தெரியும், அஜித் அவர்களும் கஷ்டப்பட்டு முன்னேறினவர் தான். அவரும் பலதரப்பட்ட மல்டி டாஸ்கிங் பண்ணுறாரு தான். கண்டிப்பாக எந்த ஒரு மனுஷனுக்கும் தன்னை பற்றி என்ன ஒருத்தவங்க பேசிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஆசை இருக்கத்தான் செய்யும் கேட்பதற்கு. அது புகழ்ச்சியோ இகழ்ச்சியோ. அவரும் இதை பார்ப்பார், அவரும் சோஷியல் மீடியா பார்ப்பார். சோஷியல் மீடியா அவர் பார்க்கறதுனால தான் அஜித்தே தெய்வமே அப்படின்னு மக்கள் சொல்கிறத பார்த்து அவர் கருத்து கொடுக்குறார். அப்படி கூடாதீங்கப்பான்னு சொல்கிறார். சோஷியல் மீடியா அவரும் பார்த்துட்டு தான் இருக்கார். ஆனால் அவரை பற்றி அவர் நெகட்டிவ் எதுக்குமே அவர் ரிப்ளை பண்ணுறதும் கிடையாது, அவரை ரியாக்ட் பண்ணுறதும் கிடையாது. வெளியே உள்ளே ரியாக்ட் பண்ணலாம், within the friends he might react. ஆனால் வெளி உலகத்துக்குன்னு வரப்போ அவர் அதை ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறதுனால தான் அதனால் அந்த மனுஷன் கண்டுக்கவே மாட்டாங்க நம்மளை அப்படின்னு பேசக்கூடியவர்கள் பேசாமல் விட்றாப்பா அப்படின்னு போயிட்டுருப்பாங்க. Nayanthara அவர்கள் இவ்வளோ உச்சத்துக்கு போயும் இந்த ஒரு குட்டி குட்டி விஷயங்களை அவங்க தவற விட்றாங்க அப்படிங்கிறதுனால மறுபடியும் அவங்க வந்து இவ Bismi லெவலுக்கு கீழே இறங்கி வந்துக்கிட்டு இருக்கிறாங்களா அப்படிங்கிறதே பார்க்க முடிகின்றது மக்களே. ஏன் சொல்கிறேன்னா, பிஸ்மிக்கோ அந்தணனுக்கோ அவங்க பேரை கெடுத்தாலோ இல்லை அவங்கள அசிங்கப்படுத்தினாலோ ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அவங்கள பொறுத்தளவுக்கு பேசினா துட்டு, பேசினா காசு. Nayantharaவுக்கு பேசாமல் இருந்தால் தான் காசு. அவங்க எந்த அளவுக்கு பேசாமல் இருக்கிறாங்களோ அந்தளவுக்கு தான் அவங்கள பார்த்து ஒரு கிரேஸ் இருக்கும் மக்களுக்கு.
ஒன்ஸ் அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க இந்த மாதிரி, அதுவும் இவங்க லெவலுக்கு இறங்கி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கான கிரேஸ் மக்கள்கிட்ட இருக்காது. இப்போ Nayanthara அவர்கள் எந்த அளவுக்கு யாருக்கும் இன்டர்வியூலாம் கொடுக்காம பேசாமல் இருந்தாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கான மரியாதை இருந்துட்டு இருந்துச்சு. அஃப்கோர்ஸ் தனுஷ் ரியாக்ட் பண்ணாங்க, அது வந்து கண்டிப்பாக வரவேற்க வேண்டிய விஷயம். தனுஷ் பண்ணது வெஞ்சன்ஸ், இவங்க ரியாக்ட் பண்ணது அது வேற கதை. அதற்கு பிறகு இன்னும் ஒரு யூடியூப் சேனலுக்கு அவங்க பேட்டி கொடுத்தது அப்படிங்கிறதை அவங்க தவிர்த்திருக்க வேண்டும். அப்படி கொடுத்துருந்தாலுமே அந்த இடத்துல இவங்க தன்னை வந்து ஒரு டாப்பஸ்ட் லெவலில் வச்சு யோசித்து அந்த மாதிரி பதில்களை கொடுத்துருக்க வேண்டும். Of course even if it might be a chatting, not an interview, அந்த சேட்டிங்லேயே எந்த அளவுக்கு எதை பேசணும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து பேசியிருக்கலாம். இல்லை தன்னை உயர்ந்து தான் பார்க்குறாங்க அப்படிங்கிற நிலைமையில் இருந்தாங்கனால் இவங்களை பற்றிலாம் வந்து அவங்க விமர்சனத்தை வைக்காமலே இருந்திருக்கலாம், இந்த மாதிரி பதில் சொல்லி விட்டுருக்கலாம். அப்போ என்ன ஆகும்னா விமர்சனம் வைக்கிறவங்க கூட, இன்ஃபேக்ட் நான் சொல்கிற மக்களே, இந்த விமர்சனம் எதுவுமே பிஸ்மியோ, நான் சொல்கிற முன்னாடி சொல்கிறேன், not now, எல்லாமே ஒருத்தவங்களை அடிப்பதற்காக இன்னொருத்தவங்க கிட்ட பணமோ மானிட்டரி பெனிஃபிட்டோ வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட்லேயோ பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் இந்த எல்லா டாக்ஸும் பை these வாயை வாடகைக்கு விடுபவர்கள். இப்போ என்ன ஆகி போச்சுனால் Bismi அந்த மாதிரி ஆட்கள்லாம் தன்னை Nayanthara பார்க்குறாங்க அப்படிங்கிறது கிரேட் ஆகி போச்சு. இப்போ தொடர்ந்து ஏகப்பட்ட வார்த்தையை கண்டமணிக்கு பேசுகிறாங்க அப்படிங்கிறது நயன்தாராவுக்குத்தான் இழுக்கே தவிர அவங்களுக்கு இழுக்கு இல்லை அப்படிங்கிறதை Nayanthara புரிந்து கொள்ள வேண்டும் இந்த இடத்துல. ஸோ Nayanthara பண்ண அந்த தப்பால் இது எந்த அளவுக்கு போய் நிற்குதுன்றதை பார்க்க முடிகின்றது மக்களே. அண்ட் அஃப்கோர்ஸ் இன்னும் சில இன்சிடென்ட்ஸ் இருக்குது. Vignesh Shivan அவர்கள் பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய சீகல்ஸை போய் விலக்கி கேட்டார் அப்படிங்கிறது அந்த மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தால், அவர் அதை விலக்கி கேட்கலங்க, அவர் வேறு விஷயத்தை பண்ணுறதுக்காக வந்து என்கிட்ட ஆடிட்டோரியம் கேட்டிருந்தார் பாண்டிச்சேரியில். ஸோ நான் அதை காமிக்க சொன்னேன். அப்போது சார் இந்த மாதிரி ஒருத்தர் நம்ம கூட ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காரு, சீகல்ஸ் விலைக்கு வருதுன்னு சொல்கிறாரு சார், அது கவர்மெண்ட்டு தானே, அதை நீங்கள் ப்ரைவேட்டுக்கு கொடுக்க போறீங்களான்னு ப்ரைவேடைசேஷன் பண்ண கேட்டதப்போ, இல்லை சார் நாங்கள் ப்ரைவேடைசேஷன் பண்ண போகிறது கிடையாது, ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு அதில் மூலம் ஃபண்டு வந்துக்கிட்டு இருக்கு, இன்கம் வந்துக்கிட்டு இருக்கு, அதை ப்ரைவேடைசேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் சொல்லப்பட்டிருக்கே தவிர அவர் விலைக்கு போய் கேட்டு அவங்க தர மறுத்துட்டாங்க அப்படிங்கிறது முற்றிலும் பொய்யான ஒரு தகவலாக வெளியே பரப்பப்பட்டிருக்கின்றது. மினிஸ்டர் வெளியே பேசினார் மக்களை. இப்போ அதற்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, இவருக்கு ஒன்றுமே தெரியல விக்னேஷ் சிவனுக்கு அப்படிங்கிற அளவுக்கு அவரே பற்றியும் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சுட்டு இருக்கிறாங்க இந்த மக்கள். அண்ட் இது இன்னொரு விஷயம், இந்த ஒரு சமயத்துலேயே அதுக்கு முன்பான்னு தெரியல, Vignesh Shivan அவர்கள் அவருடைய ட்விட்டர் ஹேண்ட்லேயே க்ளோஸ் பண்ணிட்டு போயிருந்தார். ட்விட்டரில் வந்து அட்ரேட் போட்டு அனுப்பிச்சிடுறாங்க அவருக்கு. அதை பார்க்கும்போது அவருக்கு மனது உளைச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை க்ளோஸ் பண்ணிட்டு போயிருந்தார். இந்த மாதிரி சில விஷயங்கள் எதையுமே இவங்க ரெண்டு பேரும் ரியாக்ட் பண்ணாமல் இருந்திருக்க வேண்டும். அப்படி இருந்திருந்தால் மட்டும்தான் இதற்கு இவங்களுக்கான ஃபேம் நிலச்சி இருந்திருக்க முடியும் மக்களே. அது நிலச்சி இல்லாமல் போகிறதுக்கு இவங்க பண்ண இந்த தப்பு தான் காரணமாக நான் பார்க்கின்றேன். இன்னொரு மிகப்பெரிய விஷயங்கள் நம்ம இங்கே பதிவு பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்டர்வியூவில் நாம் பார்த்தோம், Nayanthara அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி நான் Vignesh Sivanஐ மேரேஜ் பண்ணதோ தப்புன்னு நான் நினைக்கிறேனோ என்னமோ தெரியல, ஏன்னா நான் மேரேஜ் பண்ணதுனால அவருக்கு வந்து கரியர் க்ரோத்தே இல்லாமல் அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு. ஸோ அது வந்து என்ன மேரேஜ் பண்ணிட்டதுக்கு அப்புறம் தான் இது வந்துருச்சோன்னு நான் சில டைம் ஃபீல் பண்ணியிருக்கேன்னு சொல்லி சொன்னதாக ஒரு இன்டர்வியூ நம்ம பார்த்துருந்தோம். இப்போ நம்ம என்ன பதில் சொல்ல விரும்பணும்னு பார்த்தீங்கன்னா, Vignesh Shivan அவர்களும் Nayanthara அவர்களும் மேரேஜ் பண்ணதுனால இவங்களை கரியர் க்ரோத்து பாதிச்சிருச்சா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. Vignesh Sivan படங்களை எடுத்து நம்ம வச்சு அனலைஸ் பண்ணி பார்க்கலாம் மக்களே. ஃபஸ்ட்டு படம் போடா போடி, அது பல காரணங்களால் அது வந்து லேட் ரிலீஸ் ஆயிடுச்சு படம், ரைட். அடுத்தது 400 ரவுடி தான். 400 ரவுடி தான் ஸ்கிரிப்ட் வந்து காமெடியாக இருந்ததுனால அதுக்கு யாருன்னா போட்டு தான் ஒர்க் அவுட் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் எந்த தப்பும் தெரியல படத்தில், அது ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. And of course Nayanthara was the very selling element அந்த படத்தை பொறுத்த அளவுக்கு. அடுத்தது மூணாவது படம் பார்க்கலாமே, தானா சேர்ந்த கூட்டம். தானா சேர்ந்த கூட்டத்தில் நீங்கள் ஹார்ட் டச்சிங்காக சொல்லணும் அப்படின்னால் அதற்கு Suriya was the very bad choice. அதுக்கு யாராவது ஒருத்தவங்க கொஞ்சம் ஒரு 4th 5th level ஆர்டிஸ்ட்டை போட்டிருந்தால் மேபி அந்த படம் வந்து செல்லிங் பாயிண்ட்டாக இருந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏனென்றால் சூர்யா கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய கதை அந்த மாதிரி கதை கிடையாது அப்படிங்கிறது அவங்க ஆடியன்ஸுக்கு கன்சியூம் பண்ணிக்க முடியல ஒன்று. ரெண்டாவது, தானா சேர்ந்த கூட்டம் பொறுத்து எல்லாமே ஸ்டுடியோ எடுத்திருப்பாங்க. ஸ்டுடியோக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆம்பியன்ஸு, அந்த ஒரு செக்டார், அந்த ஒரு செக்மெண்ட்டு, அந்த இருக்கக்கூடிய வந்து அட்மாஸ்பியர் எதுவுமே வந்து நம்ம கன்சியூ பண்ணிக்க முடியல நமக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கின்றது. ஸோ தானா சேர்ந்த கூட்டத்துக்கு மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2 மைனஸ் இருக்குது. ஒன்று, அது செலக்ட் பண்ண லீட் ஆக்டர் ஒரு மைனஸ், அடுத்தது லொக்கேஷன் ஒரு செகண்ட் மைனஸாக இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம கன்சீவ் ஆகலை அந்த படம் அப்படிங்கிறதே பார்க்க முடிகின்றது. அது ஃப்ளாப்புக்கு அதுதான் காரணம், not Nayanthara. நாலாவது விஷயம் அவர் பண்ணது வந்து காத்துவாக்கு ரெண்டு காதல். காத்துவாக்கு ரெண்டு காதல் அப்படிங்கிறதை டுவோர்ட்ஸ் ஆக்சுவலாக அந்த படத்துக்கு பெரிய மைனஸே விஜய் சேதுபதி தான். விஜய் சேதுபதி அந்த படத்தில் பண்ணிடக்கூடாது. ஏன்னால் அவரை அந்த மாதிரி ஆடியன்ஸ் பார்க்க முடியல, அண்ட் அவரை அந்த இடத்துல வச்சும் நமக்கு வந்து கன்சியூம் பண்ணிக்க முடியல. அண்ட் அஃப்கோர்ஸ் நான் நினைக்கிறது என்னன்னா, விஜய் சேதுபதிக்கு அந்த படத்தில் நான் என்ன இங்கே ரியாக்ட் பண்ணுறதுனே தெரியாமல் பல இடங்களை முழிச்சார் நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா இங்கே என்ன ரியாக்ட் நான் பண்ணுறது, என்ன செய்யுதுன்னு தெரியல எனக்கு, எப்பவுமே கொஞ்சம் டல்லாகவே இருந்துடலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்துக்கு வந்த மாதிரி தான் ஃபீல் பண்ணும். டல்னஸ் என்ன டல்னஸ்ஸு, கில்ட்டா, என்ன பேசுறதுன்னு தெரியாத பரிதவிப்பா அப்படிங்கிறது அங்கே வந்து ஃபுல்லாக நமக்கு அங்கே எஸ்டாப்ளிஷ் ஆகாமல் இருந்துச்சு. அதே மாதிரி காத்தாக்கு ரெண்டு காதலை பொறுத்தளவுக்கு டுவோர்ட்ஸ் the climax அந்த படத்தை எப்படி முடிக்கிறதுன்னு தெரியாமல் அதை வேறு மாதிரி ஒரு வித்தியாசமாக வந்து காம்ப்ளிமெண்ட்டுக்கு முடிச்சிருப்பார் அந்த படத்தில். ஸோ டுவோர்ட்ஸ் the climax அதை வந்து எங்கேஜிங் கொண்டு போகாமல் ரொம்ப தொய்வடைஞ்சாகவும் படத்தை பார்க்குறோம். அண்ட் அந்த படத்திற்கு நீங்கள் கொண்டு வந்த விஷயம் ஓகே, ஆனால் ஒரே சமயத்தில் ஒருத்தவங்க ரெண்டு பேரை லவ் பண்ணுறது அப்படிங்கிறத விஜய் சேதுபதி பண்ணுவாரா? ஏன்னா அவன் குடும்பத்தில் அவ்வளோ பெரிய மேரேஜ், ஒரு பெரிய பேக்லாக்காக இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் வந்து வந்தவர் ஒரு ரெண்டு மேரேஜை பண்ணுவாரா, ரெண்டு இது பண்ணுவா, லவ் பண்ணுவாரா அப்படிங்கிறத வந்து ஏற்றுக்க முடியாமல் இருந்துச்சு, கன்சியூம் பண்ணிக்க முடியல அந்த இடத்துல. And Vijay Sethupathi again casting was the biggest minus அந்த படத்தில். ஸோ இவருடைய படங்கள் தப்பானதுக்கான காரணத்தை ப்ராப்பராக கண்டுபிடிச்சி அதை ரெக்டிஃபை பண்ணாலே ஒரு படம் ஹிட்டாக வாய்ப்பு இருக்குது மக்களே. ஆனால் இவர் ஹியூமர் சூப்பராக வருது, கவிதை எழுதுகிறாரு, ப்ரொடக்ஷன் டீம், ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சுருக்காரு. அதற்கும் Nayanthara அவங்கள ப்ளேம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்குள்ள ஒரு பயங்கர, நான் சொன்ன மக்களே அப்போவே Nayanthara பொறுத்தளவுக்கு நாம் விசாரித்த வரையில் ரொம்ப எமோஷ்னலான பர்சன். அவங்க பயங்கர எமோஷ்னல் பர்சன். அவங்க வெளியில் காட்டுறப்போ தன்னை வந்து ஒரு கோவத்தை வந்து ஒரு அரணா செட் பண்ணிக்கிட்டு நான் ரொம்ப கோவக்காரி, கிட்ட வந்தால் பார்த்துக்கு சுற்றுரும் பார்த்துக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பில்டப் கொடுத்துட்ருப்பாங்க. அது எல்லாமே இந்த ஒரு இன்டர்வியூவில் பளிச்சுன்னு வெளியாயிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ இவங்க ஒரு எமோஷ்னல் பர்சன் அப்படிங்கிறது தப்பு கிடையாது மக்களே. ஆனால் அந்த எமோஷனை எங்கே யார்கிட்ட காட்டணும் அப்படிங்கிறத மட்டும் காட்டியிருக்க வேண்டும்னு பார்க்க முடிகின்றது. அந்த interview was a very bad choice of Nayanthara. ஏன் அதை கொடுத்துருப்பாங்கன்னு நம்ம யோசிக்க முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் இருக்கக்கூடிய பல பேர் இந்த வாயை வாடகை குறையும் வச்சுக்கிட்டு கண்டமேனிக்கு பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, நான் இங்கிலீஷில் கொடுக்குறேன் பாடுறேன்னு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் அதுவுமே அவங்க கொடுக்கக்கூடிய ஆன்சர்ஸ் வந்து ஒரு மாதிரி கெத்தாக கம்பீரமாக இருந்திருந்தால் இந்த அளவுக்கு இவங்கெல்லாம் ட்ரோல் பண்ணுற அளவுக்கும் இவங்கெல்லாம் இறங்கி வந்து இது பண்ணுற அளவுக்கும் அது போகாமல் இருந்திருக்கும் அப்படிங்கிறதை பார்க்க முடிகின்றது. அண்ட் இன்ஃபேக்ட் இன்னொரு விஷயம் பார்க்குறாங்க Vignesh Sivanஐ பற்றி. Vignesh Sivan அவர்கள் வந்து அஜித் தன்னுடைய நானூறு தான் படத்தை பார்த்துட்டு சூப்பராக சொன்னாருன்னு சொல்லி சொன்னதுக்கு அந்த ஒரு ரவுண்ட் டேபிளில் அவர் பேசின ரெண்டு சம்பவங்களை ஒரு சம்பவத்தோடைய பிளேஸை குறிப்பிடாமல் இருந்திருப்பார். என்ன சொல்லியிருப்பார்னா, நான் வந்து ஒரு இந்த படத்தில் என்ன இருந்த படத்தில் வந்து ஒரு பாட்டு எழுதியிருப்பேன், அப்போ அஜித் சாரை போய் நேரில் மீட் பண்ணியிருக்கேன், அப்போது மீட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அஜித் சார் அவர்கள் வந்து என்ன சொன்னார், இந்த மாதிரி நானூறு தான் படம் பார்த்தேங்க, நான் படம்லாம் பார்க்க மாட்டேன், இந்த படத்தை நான் பார்த்தேன், சூப்பராக சொன்னார். And he was impressed by Parthiban's கேரக்டர்னு சொன்னாருன்னு சொல்லியிருப்பார். இது நடந்தது வேறு இடம், அது நடந்தது வேறு இடம். இதையும் ஷோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க Vignesh Sivanஐ வைத்துக்கொண்டு மக்களே. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எடுத்துக்கூடிய ஒரு குட்டி குட்டி ஒரு தப்பான முடிவுகளால் இன்றைக்கி ட்ரோலிங் மெட்டீரியலாக மாறி இருக்கிறாங்கன்றதை பார்க்க முடிகின்றது. இது not for long டே மக்களே, இது சீக்கிரம் போயிடணும் எதிர்பார்க்கலாம். பட் Nayanthara அவர்கள் அவங்கள வந்து ஒரு தமிழ வாக்கியம் சொல்லுவாங்க, உங்களை வளப்படுத்திக்க நீங்கள் நேரம் ஒதுக்கும் பொழுது அடுத்தவர்கள் உங்களை பற்றி என்ன பேசுகிறாங்கன்றதை கண்டுக்கிறதுக்கு நேரமெல்லாம் போயிடும்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் முழுக்க முழுக்க, நான் அஃப்கோர்ஸ் சொல்ல மறந்துட்டேன், she is an entrepreneur also, she is a manufacturer. So அங்கெல்லாம் டைம் ஒதுக்கிட்டு உங்களை வளப்படுத்திக்கிட்டு நீங்கள் போயிட்டே இருக்கும் பொழுது உங்களை பற்றி மற்றவங்க என்ன பேசுகிறாங்க, அது பந்தரோ டாங்கியோ யானையோ குதிரையோ பன்னியோ what ever, இதுங்க என்ன பேசுதுங்க அப்படிங்கிறதை பார்க்கக்கூடிய நேரமும் டைமும் நேரமும் எண்ணமும் இல்லாமல் போய்விடும் அப்படிங்கிறது தான் இங்கே சொல்லக்கூடிய மிகப்பெரிய விஷயம் மக்களே. இங்கே இவங்களை வளப்படுத்திக்கிட்டே போகிறது மட்டும்தான் ஆடியன்ஸுக்கும் மக்களுக்கும் இவங்களை கிரேஸ் இருந்துகிட்டே இருக்கும்.
இவங்க அளவுக்கு குட்டையில் இறங்கி குழப்ப ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா இவங்க மேலே உள்ள மதிப்பு மரியாதை குறைஞ்சி போயிடுன்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் சொல்லலாம் மக்களே. இதற்கு மேல் Nayanthara அவர்கள் எதுக்குமே ரியாக்ட் பண்ணாமல் அவங்க அடுத்து சைன் பண்ணக்கூடிய ப்ராஜெக்டோ இல்லை அடுத்து பண்ணக்கூடிய படமோ ஒரு மேசிவ் ஹிட்டாக. ஏன் நான் சொல்கிறேன்னா, ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ பார்த்தேன், Bismi அது சொல்கிறார், எங்க Nayanthara என்னங்க அவங்க வந்து கடந்த 5 இயர்ஸ் எடுத்து பாருங்கள், கடந்த 10 வருஷம் எடுத்து பாருங்கள், எந்த படம் ஹிட்டு? 2 படம் தான் பெருசாக போச்சு, எந்த படமும் போகலையே. அவங்க தனிப்பட்ட முறையில் எடுத்த படம் எதுவும் பெருசாக போகவே இல்லையே. அவர் இன்னும் சொல்கிறார், அதாவது ரீசெண்டாக ஏதோ ஒரு படத்தில் வந்து ஷூட்டிங் போயிட்டு இருந்துச்சான், அதில் வந்து டைரக்டர் மானிட்டர் வைக்கிற மாதிரி இவங்க தனியாக ஒரு மானிட்டர் வச்சு கேட்டாங்களாமா. அந்த மானிட்டரில் இவங்களோட அசிஸ்டன்ட்ஸ் வந்து ஷார்ட்டை வந்து செக் பண்ணிவிட்டு டேரக்டர் செக் பண்ணிட்டுருப்பார் ஒரு பக்கம், இவங்க செக் பண்ணுவாங்களா, அசிஸ்டன்ட் செக் பண்ணுவாங்களாம். அசிஸ்டன்ட் செக் பண்ணிட்டு ஓகே சொன்னதுக்கப்புறம் தான் இந்த படத்தை வந்து அடுத்த ஷாட்டுக்கு போகணுன்ற மாதிரி இவங்க கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு கதை எழுந்து விட்டார். சரி, ஓகே, இது ஃபேக்ட்னு வச்சுக்கலாம். எந்த படம் அப்படிங்கிறதை ஏன் வெளியே சொல்லாமல் இருந்தார்? ஸோ நம்ம ஜென்ரலாக அவங்க சொல்லுவாங்க, க்ரைமை பொறுத்தவரைக்கும் சொல்லுவோம். நீங்கள் க்ரைம் பொறுத்தளவுக்கு உங்கள் சோர்ஸ் நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் எந்த படம் நீங்கள் சொல்லணும்ல, இந்த படங்கன்னு சொல்லலாம்ல அந்த படத்தை பற்றி. அப்போ மக்கள் புரிஞ்சுப்பாங்க இல்லையா, யார் டேரக்டர் யாரும் புரிஞ்சுப்பாங்க இல்லையா. ஆனால் அதை கூட சொல்லாமல் மொட்டையாக ஒரு சம்பவம் சொல்கிறார் இவர். என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த இடத்துல இந்த நபர்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு Nayantharaவுடைய டோட்டல் Marketஐ காலி பண்ணுறதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எங்கே அவங்க ப்ரொடியூசர் தொல்லை கொடுத்துட்ருப்பாங்க அப்படின்னு ஒரு க்ரியேட் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் அவங்களது படம்லாம் ஃப்ளாப்புங்க, ஹிட்டே இல்லைங்கன்னு ஒரு க்ரியேட் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் அவர் வச்சு ரீசனாக படம் பண்ண டேரக்டர் எங்கே போனாங்க சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இப்படியா they are making a lobby in such a way that இவங்க மார்க்கெட் காலி பண்ண பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ வாயை வச்சு மட்டும் பேசக்கூடிய இவர்கள் ஜெயிக்கிறார்களா, இல்லை உழைப்பை நம்பக்கூடிய Nayanthara ஜெயிக்கிறாங்களா அப்படிங்கிறதை பார்க்க வேண்டுமென்றால் Nayanthara அவர்கள் அடுத்தடுத்து சைன் பண்ணுற ப்ராஜெக்ட் சூப்பராக சைன் பண்ணி அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக மாறுறதுக்கு தான் வேலை பார்க்கணுமே தவிர உட்காந்து யூடியூப்பில் இவங்க வீடியோஸை பார்த்துக்கிட்டு இருப்பது அப்படிங்கிறது it's a total waste of time சொல்லலாம் மக்களே. என்ன நினைக்கிறீங்கன்றது கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.